ஹலோ. கேக்கல. ஒண்ணுமே கேக்கலையே. ஹலோ.
ஓகே ஓகே பேபிமா கேக்குதா? பேபி என் அன்பு ஆருயிர் உடன்பிறப்பு, எனது குழந்தை, எனது மகள், என் தங்கம், என் சாமி, என் வைரம்.
ஹலோ. ஆ.
வணக்கம் மீனு தங்கம்.
ஆ அக்கா கேக்குதா? இருங்க ஒரு நிமிஷம். வீடியோ மியூட் ஆயிடுச்சா?
இப்ப பேபிமா, பேபிமா கேக்குதா செல்லம்?
எனக்கு கேக்குது.
ஓகே பேபிமா, எப்படி இருக்க செல்லம்? தமிழ் உன்னை பாட உனக்கு தம்ப்நெயில் பாத்தியா என்னோடது? உன்னை இன்வைட் பண்ற அளவுக்கு.
வீடியோ மியூட் ஆயி வீடியோ மியூட் ஆயிட்டா என்ன?
இல்ல பேபிமா, இருக்கு பேபி. நான் மியூட் பண்ணல செல்லம். பேபிமா எந்த ஹீட்டர் ப்ராப்ளம் இருக்கு பேபிமா.
அது இல்ல.
ஆ மியூட் ஆயிடுச்சு பேபிமா. ஆயிடுச்சு, ஆயிடுச்சு.
ம்.
மீனு அக்கா, உங்க சிரி தங்கச்சி. சந்தியாம்மா.
ஹாய் சீமா.
ஒரிஜினல் வாய்ஸ் இது என்ன வாய்ஸ் இது? ஒரிஜினல் வாய்ஸ் இது. ஆமா. அஜ்மீர் அண்ணா, ஸ்ரீ, பாலமுருகன் மச்சான், வா மச்சான், எப்படி இருக்க தங்கம்? பேபிமா சாப்பிட்ட பேசுறீங்க.
ஹிமா.
ஹாய் சிவகுமார் அண்ணா.
ம். இது என்ன இது ஒரிஜினல் is locked rotate device பேக்கா? என்னவோ ஆயிட்டிருக்கு.
என்னவாயிட்டு இருக்கு? ஆனா உனக்கு கீழ எவ்ரிதிங் is okay பேபிமா. பட் நீ எதுவும் பண்ணிடாத உள்ள.
Okay okay.
ஏ கிரேசி, ஹாய் தங்கம், எப்படி இருக்க? கிரேசி பாய், மலேசியா. ஹாய்ண்ணா. மீனு மீனு ஒன் டைம் ஃபேஸ காட்டலாமே பேபிமா.
எனக்கு இது கட் எனக்கு இது கட்டே ஆக மாட்டேங்குது.
அவுரங்கசீப் அண்ணா ஒரு முறை உங்க ஃபேஸ காட்டலாமேன்னு கேக்குறாரு. மெதுசாமா தங்கம், ஸ்ரீ பாப்பா சை.
இனிமே நான் ஃபேஸ் காட்டுறேன். எனக்கே தோன்றப்ப நான் காட்டுறேன் கண்டிப்பா.
கண்டிப்பா காட்டுவா பாப்பா. காட்டாமலாம் இருக்க மாட்டா. சோ தைரியமான பொண்ணு. கண்டிப்பா நம்ம லைவ் மூலியமா பாப்பாக்கு எதுவுமே ஏற்பட நான் விட மாட்டேன். கண்டிப்பா அவங்க சேஃபா தான் இருப்பாங்க. எப்ப என்னோடது வேண்டாங்க்கா, இந்த மாதிரி ஃபேஸ் இது வந்து நீங்க எடிட் பண்ணி போட்டுருங்கன்னு சொன்னாலையும் நான் அதை எடிட் பண்ணி போட்டுருவேன். பட் மக்களுடைய விருப்பம், நம்மளோட ஃபேமிலியில இருக்கிறவங்க, பெரியவங்க, சின்னவங்க எல்லாருமே எக்ஸ்பெக்ட் பண்றாங்க. நம்ம நம்ம ஒரு குடும்பமா இருந்துட்டு ஒருத்தர் ஒருத்தரோட ஃபேஸ பார்க்கணும் அப்படிங்கிறது அவுரங்கசீப் அண்ணாவுடைய மிகப்பெரிய ஒரு ஆசை.
ம், புரியுது அக்கா. நான் ஒரு நாள் கண்டிப்பா ஃபேஸ் ரிவீல் பண்றேன். கண்டிப்பா.
இது யாரு முன்ன பேசி ஆமா, ஆமா, ஆமா.
இது யாரு?
மீனாக்கா சாங் பாட்டா போடுறீங்க. ஆ ஆ.